ஹாய் நண்பா நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா நம்ம சேனலில் டெய்லர் ஆற்றையும் கேசி கேரளா கேரள லாட்டையும் கேசம்போம் நண்பா நம்ம எனி ரெண்டா த்ரீ ஷோ நம்மளுக்கு கம்பல்சரி வெற்றி எடுத்துகிட்டு நண்பா நேற்று கொஞ்சம் வெற்றி மிஸ் ஆகிடுத்து அதனால் இன்றைக்கி நல்ல ஒரு தான் நண்பா எடுத்துருக்கேன் நம்பர்ஸும் கம்மியாக கொடுத்துருக்கேன் நம்ம சேனலில் ஆனால் தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு அது எப்படி வாய்ப்பு நண்பா நம்ம மெத்தேடு மாற்றி மாற்றி போட்டு தொடர்ந்து நம்ம ஒரு வெட்டி தான் எடுத்துகிட்டு இருக்கோம் ஆல் போர்டு இல்லைனா ஏபிஎஸ்பிசி இல்லைனா போர்டு நம்மளுக்கு கம்பல்சரி போர்டில் நம்மளுக்கு நல்ல மார்க்ஸ் வெற்றி நண்பா டேரக்டாகவே உட்காருது ஆல் போர்டையும் போர்டையும் கொஞ்சம் ஃபாலோ நண்பா நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு வாய்ப்பு நண்பா பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன் ஒரு மணி டிஎல்ஆர்ட்டிக்கான கெஸிங் பாருங்கள் நண்பா ஆல் போர்டு அஞ்சு ஆறு ஏபிஎஸ்சி பிஸ் பாருங்கள் ஒன்று அஞ்சு ஒன்று ஜீரோ ஆறு ஜீரோ ஆறு அஞ்சு ஆறு எட்டு ஒன்று மூணு பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஒன்று அஞ்சு எட்டு மூணு ஆறு எட்டு ஜீரோ ஒன்று அஞ்சு ஆறு ஜீரோ அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சு ஆறு ஏழு அஞ்சு நம்ப நல்லா ஸ்டாங்க அந்த நம்பருக்கு உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா இன்னும் ஒரு கெஸிங்காக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் நீங்கள் தொடர்ந்து விட்டுருக்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது நண்பேன் போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஏ போர்டு அஞ்சு எட்டு பி போர்டு மூணு ஆறு சி போர்டு அஞ்சு எட்டு நண்பா எனக்கு பிரதான நண்பா காட்டுது உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா இல்லைன்னா உங்கள் கெசிங்கில் என்ன வருதோ அதை ப்ளே பண்ணிங்க நண்பா ஆனால் எனக்கு ஒரு வெற்றி இருக்குன்னு நண்பா நம்மளுக்கு கேரளா லெட்டரிக்கான கெசிங் பாருங்கள் கேரள லாட்டிக்கான கேசிங் ஆல் போடு ஏழு ஜீரோ ஏபிஎஸ்சி பிசி வரும் மூணு ஜீரோ ரெண்டு எட்டு ஏழு நாலு நாலு மூணு நாலு எட்டு ஏழு ஏழு டபுள் ஸ்பார் மாதிரி இருக்கணுன்பா வந்தால் ஏழு ஏழு வரும் அப்படி இல்லைன்னா நாலு நாலு வரணுன்பா உங்கள் கணிப்பில் என்ன வருதோ அதை ப்ளே பண்ணிக்கணுன்னுப்பா பாக்ஸு கணக்கு கேசிங் பாருங்கள் எட்டு மூணு எட்டு ஆறு எட்டு ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு அஞ்சு ஏழு ஒன்று அஞ்சு ரெண்டு ஜீரோ எட்டு ரெண்டு நாலு எட்டு நண்பா போர்டுக்கான கெஸிங் பாருங்கள் ஏ போர்டு ஏழு எட்டு பி போர்டு ஆறு ஒன்று சி போர்டு எட்டு ரெண்டு நண்பா நல்லா ஸ்டாங்க தான் நண்பா இருக்குது அப்படி தான் எடுத்திருக்கேன் நம்மளுக்கு ஏன்னால் இன்றைக்கி பேட்டன் மாறுக்கணும்பா நினைக்கி ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டதுலேருந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்கேன் ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை பேட்டன் மாறணும்பா அதே பேட்டனை வச்சு மண்டே பேட்டன் வச்சு இன்றைக்கி எடுத்துக்கணும்பா அதில் வந்து நம்பர்ஸ் கம்மியாக நண்பா நமக்கு வெற்றி எடுக்கணும் நண்பா என்னோட ஒரு கெஸிங் தான் நண்பா கெஸிங் பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களுக்கு கண்டுகிட்டாலும் ஷேர் பண்ணுங்க நண்பா கேரளா லட்சி மேக்சிமம் நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம் ஃபுல் பாக்ஸை கூட நம்ம வெற்றி தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கும் கணிப்பில் நமக்கு பிளே பண்ணிக்கணும் நண்பா ஆறு மணி தேர்லாட்டிக்கான கெஸிங் பாருங்க ஆல் போர்டு ஆறு ஒன்பது ஏபிஎஸ்சி பிசி வருங்க ஒன்பது ஒன்று ஒன்பது ஜீரோ ஒன்பது மூணு நாலு ரெண்டு நாலு நாலு ஆறு ஒன்பது நண்பா பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துட்டிங்கன்னா ஜீரோ அஞ்சு ஜீரோ ஒன்று அஞ்சு ஒன்பது ரெண்டு ஒன்று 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 அஞ்சு இது ஜீரோ நண்பா இது பார்த்திங்கன்னா ஜீரோ ஒன்று அஞ்சு ஜீரோ ஒன்று நாலு ஜீரோ ஒன்பது அஞ்சு ஒன்று நண்பா போர்டுக்கான கெஸ்டிங் பார்த்திங்கன்னா ஏ போர்டு ஒன்று ஒன்பது பி போர்டு அஞ்சு நாலு சி போர்டு ஜீரோ ஒன்று நண்பா லோட்ஸ் நாங்கள் தான் நண்பா இருக்குது உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா எட்டு மணி டிஎல்ஆர்டி எனக்கு எதிரிங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆல் போர்டு ரெண்டு ஒன்று ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் மூணு ஜீரோ ஒன்பது ஒன்று ஒன்பது ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு ஆறு ஆறு ஒன்று பாக்ஸுக்கு எனக்கு எஸிங் பார்த்திங்கன்னா நாலு ஒன்று ஆறு நாலு ஜீரோ ஆறு மூணு எட்டு அஞ்சு ரெண்டு எட்டு அஞ்சு நாலு எட்டு நாலு நாலு அஞ்சு அஞ்சு நண்பா டபுள்ஸ் வர வரமாரி இருக்குது உங்களுக்கு கணப்பில் என்ன டபுள்ஸ் ஒருத்தோ அது எனக்கு தளமாக நண்பா டபுள்ஸ் வந்து நம்மளுக்கு இதான் வரும் அப்படி டபுள்ஸ் சொல்லுன்னா மேலே நாலு ஒன்று ஆறு அந்தமாரி மூணு டிஜிட்டலில் வரும் நண்பா போர்டுக்கான கெஸிங் பாருங்கள் ஏ போர்டு நாலு ரெண்டு பி போர்டு எட்டு அஞ்சு சி போர்டு ஆறு நாலு நண்பா நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன் தொடர்ந்து நம்ம எட்டு மணிக்கு கொஞ்சம் வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இனி ஒன் ஒரு ஷோ தான் நம்ம நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்குது இல்லைன்னா டூ ஷோ மிஸ் ஆகுது பாக்கி எல்லாமே நம்மளுக்கு நல்லா உட்காருது நண்பா என்ன போர்டை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு டேரெக்டாகவே உட்காந்துருது நம்மளுக்கு போர்டு மாதிரி கூட உட்கார்ல டேரெக்டாக உட்காந்து நண்பா உங்கள் கணக்குல இருந்தால் ப்ளே பண்ணிக்க நண்பா தேங்க்யூ நண்பா உங்கள் வீட்டு தான் எனக்கும் வெற்றி வாட்சிங் வீடியோ நண்பா தேங்க்யூ நண்பா முடிஞ்சளவு அளவு ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்க நண்பா நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க നല്ല ഒരു വാഴത്തുക്കൾ നമ്മ